வணக்கம் அனைவருக்கும். கடைசி 3 சாப்டர் நான் இன்னும் படிக்கல. என்னாச்சு? அதான் இங்கே படிக்க ட்ரை பண்ணால் நீங்கள் தான் யாரும் விடலையே, படிக்கல. சரி, கடைசியில் என்ன நடக்கும்? எனக்கு ஓரளவு கதை யூகிக்க முடிஞ்சிருச்சு, கிளைமேக்ஸ் நெருங்கிருச்சு. சரி, என்ன நடக்கும் இதுக்கப்புறம், இவங்க என்ன வாங்க அவங்க என்னாங்கன்னு ஒரு கேரக்டராக வந்து அகரன்ட்ட கேட்குறேன். அது அவ்வளோதான், அது அப்படி இருக்கும், இது இப்படி சொல்லவே மாட்டான். அது வந்து நான் என்ன இப்போ எக்ஸாம் எழுதி மார்க்காக வாங்க போகிறேன், அது ஏன்னு தெரியல, சொல்லவே மாட்டான் என்ன கேட்டாலும். இல்லை, அந்த திருடனா வர்றான்ல அவன் சேர்ந்துரும், அது அது அப்படி போயிடும், அப்படி சொல்ல மாட்டாங்க. ஸோ அவ்வளோ ரகசியமாக இருக்குது. படிச்சிட்டான், முழுசாக படிச்சிட்டாரு. இல்லை, காலையிலே படிச்சிட்டான் அவன். செக் பண்ணான், நீ எங்கே வந்துட்டு இருக்க அப்படின்னு. காலையில் கேட்டான். இல்லை, ஃபஸ்ட்டு நரன் வந்து ஃபோன் பண்ணி கேட்டான், டேய் படிச்சிட்டாடான்னு கேட்டேன். படிச்சுட்டு இருக்கேன்டா, ஆரம்பிச்சு போயிட்டு இருக்கேன் அப்படின்னு. எங்கே போயிட்டு இருக்கு சொல்லு அப்படின்னு கேட்டான். ஏன்னா அவன் செக் பண்ணுவான், இந்த சிஸ்டர்ஸ்லாம் சேர்ந்து ஒரு ரூமில் போய் குளிப்பாங்கல்ல அப்படின்னு. டேய், அது முதல் பக்கம்டா. நான் இல்லைடா போயிட்டு இருக்கேன் அப்படின்னா. ரெண்டாவது அகரனும் அதே மாதிரி கேட்டார். முதல் நாள் கேட்டார், மறுநாள் நேற்று இன்னைக்கு காலையில் எங்கே வந்தீங்க அப்படின்னு கேட்டார். இந்த நீர்க்காத்துல இங்கே வீட்டுக்கு போவாங்கல்ல அப்படின்னா. யோ, அது அடுத்த பக்கையா. ஸோ ஆனால் வாசிச்சிட்டேன், ஒரு பெரும்பாலும் 133 பக்கம் வரைக்கும் வாசிச்சிட்டேன். ஆமாம், பாதி நாவல் வாசிச்சிட்டேன். இந்த கதை எல்லாமே எனக்கு தெரியும். இதில் இருக்கக்கூடிய கதை, கதை மாந்தர்கள் அணு அணுவாக தெரியும். ஏன்னா விகடன் டீ கடை வாசலில் நின்று இது எல்லாம் ஒரு திரைப்படமாக என்கிட்ட போய் சொல்லியிருக்கான். அதாவது ஒரு என்ன சொல்லுவானா, ஃபஸ்ட்டு இப்படி ஒரு சீன்றா, இப்படி ஒரு படம் பார்த்தேன்டா, பெங்கால் படம் எப்படி இருக்குன்னு சொல்லுவான். அந்த முழு கதையும் சொல்லிட்டு, டேய் சூப்பராகடா, ஏ பரவாயில்லடா, விஷுவல் அது எப்படி இருக்குன்னு பார்க்கணுண்டாம. இல்லை, இது என் கதை தான்மா சொல்லி பார்ப்பான், இது எப்படி இருக்குது, எடுபடுதா அது அப்படின்னு. ஸோ அந்த மாதிரி இது எல்லாமே கேள்விப்பட்டதுதான். கடைசியாக ஒரு சாப்டருக்கு சொல்கிறப்ப கடைசி என்ன நடக்கும், ஏன்னா நிறைய பக்கம் இருக்கையா, எதுவுமே இல்லை எதுவுமே இல்லைங்கிறீங்க, அங்கே என்ன நடக்குது அப்படின்னு கேட்டேன். இல்லை, ஒரு கைதி அப்படின்னு சொன்னான். ஆ போதும், ஓகே அந்த கதை அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு அது புரிஞ்சிருச்சு. ஓகே, இறுதி உணவுன்னு ஒன்று வச்சுருந்தேன் அந்த கதை. அப்படி எல்லாமே தெரிஞ்ச கதை தான். இந்த நாவல் அனுபவம் அப்படிங்கிறது எப்படி இருந்ததுன்னா, ஒரு வகையில் 2 நாவல் என் மண்டையில் வந்து அது வெளியாயிடுச்சா, வெளியாகி சாகித்ய அகாடமி விருது வாங்கி பழம் நாவல் ஆயிடுச்சா அப்படின்னு 2 நாவல் எனக்கு மைண்டில் இருக்கும். ஒன்று இவனுடைய குமாரத்தி, ஏன்னா இப்போ 5 புக் ஃபேருக்கு முன்னாடியே இது வந்து வர வேண்டியது. இன்னொன்று வந்து இளங்கோ கிருஷ்ணனுடைய சோளம். நான் வந்து நரன்ட்ட சொல்லிட்டே, அது அந்த சோளம் நாவல் வந்துருச்சுல. இல்லைடா நீ எழுதி முடிக்கல. இல்லையே 700 பக்கம் எழுதிட்டேன்னு சொன்னார். எனக்கு இப்பவும் அது வெளியாயிடுச்சா வெளியாகிற சந்தேகம் இருக்குது. இளங்கோ இருக்காரா? அடுத்த வருஷம் அவர் தான். ஓகே.
இந்த நாவல் அப்படிங்கிறது என்னன்னா, முக்கியமாக இந்த நாவலுடைய சிறப்புத்தன்மை அப்படின்னு சொல்லணும்னா எல்லாருமே சொன்ன மாதிரி அதனுடைய நரேஷன், இன்னும் சொல்லப்போனால் மைக்ரோ நரேஷன். ஒவ்வொரு காட்சியும் இப்போ குறிப்பாக ஒரு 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 சின்ன லேண்டில் விவரிக்கிறார் அப்படின்னா, இங்கே என்ன புல்வெளி இருந்தது, எத்தனை வகையான பொருட்கள் இருந்தது, என்ன லைட்டிங்கில் இருந்தது, என்ன ஸ்மெல் அடித்தது, ஸ்கின் எப்படி அந்த ஏரை ஃபீல் பண்ணுச்சு அப்படின்னு கம்ப்ளீட்டாக ஒரு ஐம்புலன்களுக்குமான ஒரு சென்ஸ் கொடுப்பாரு. ஒவ்வொரு சீன்லேயும் ஒவ்வொரு காட்சியிலையும் ஒவ்வொரு படி நகரும் போதும் அதை நம்மளால் ஃபீல் பண்ண முடியும். ஒரு சினிமா போல் நம்மளுடைய மைண்டில் அந்த நரேஷன் வந்து ஓடும். அது வந்து இந்த நாவலுடைய பெரிய பலம். இப்போ ஒரு நாவல் படித்து முடிக்கும்போது நமக்கு என்ன கிடைக்கும் அப்படிங்கும்போது, ஒரு சில நாவல்கள் வந்து பெரிய ஃபிலாசபியை வந்து டிஸ்கஸ் பண்ணி நமக்கு ஒரு பெரிய திறப்பை உண்டு பண்ணும், கருத்தியல் ரீதியான திறப்பை உண்டு பண்ணும், அல்லது ஒரு ஒரு உணர்வுகளை பற்றி நாம் வந்து அன்றாட வாழ்க்கையில் எதிர்கொள்கிற உணர்வு ரீதியான உறவு ரீதியான சிக்கல்களில் ஒரு பெரிய விடையை தரும். இப்படி ஏதோ ஒன்று தரும். அப்படி இந்த நாவல் என்ன தருது அப்படிங்கும்போது எனக்கு வந்து ஒரு ஒரு பெரிய வாசிப்பு இன்பம் தந்தது. முதல்ல ஒரு ரீடிங் ப்ளஷர்னு சொல்லுவாங்களா, அது வந்து இதில் இருக்குது. அது இதனுடைய ப்ளஸ் பாயிண்ட் ஒன்று. ரெண்டாவது, எனக்கு இதில் ஒரு நம்ம தமிழ் கல்ச்சர்லேயே பார்த்தீங்கன்னா சங்க காலம்ங்கிறது வந்து ஒரு மனித உடல் மீது மனிதர்கள் மனிதர்கள் மீது கொண்ட காதலை பற்றிய பெரும் பாடல் தொகுப்பு. அதற்கு பிறகு பக்தி இலக்கியம்னு ஒரு பெரிய காலகட்டம் வருது. அந்த காலகட்டத்தில் மனித உடல் மனித உடலை காதலிப்பதிலிருந்து வெளியேறி ஒரு மெட்டஃபரை நோக்கி, ஒரு கடவுள் என்கிற ஒரு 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 படிமத்தை நோக்கி அந்த காதல் செல்லுது. இன்னும் சொல்லப்போனால் அந்த காதல் இன்னும் மனித காதலை விட புனிதமான ஒன்றாக அது கருதப்படுது. பிறகு அதே காதல் சிற்றிலக்கிய காலம் வரும்போது, ரொம்ப பின்னாடி வரும்போது அது அரசர்கள் மீதான காதலாக வருது. இப்போ உலா போன்ற இலக்கியங்கள்லாம் படிக்கும்போது நமக்கு என்னன்னா அரசர்கள் மீதான காதலாக மாறுது. அரசர்களை காதலிப்பது என்பது ஒரு பெரும் புனிதமான ஒன்றாக மாறுது. அப்போ மனித காதல், கடவுள் காதல், அப்புறம் அரசர்கள் மீதான காதல், திரும்ப நவீன காலம் வரும்போது தான் மனிதர்கள் மீதான, மனித உடல் மீதான காதலை நம்ம திரும்பவும் அடைகிறோம். இப்படி ஒரு பெரிய ஏரியா இருக்கு. இந்த காதல் அப்படிங்கிறதுல, காமம் அப்படிங்கிறதுல, இந்த உடல் அப்படிங்கிறதுல ஒரு பெரிய ஸ்பேஸ் இருக்கு, லேயர்ஸ் இருக்கு. இப்போ இந்த நாவல் மனிதர்கள் மனிதர்கள் மீது, மனித உடல் மீது கொள்கிற காதல், கடவுள் உருகொண்ட மனித உடல் மீது கடவுளின் மீதான காதலாக உருவாகிற ஒரு காதல், இது ரெண்டையுமே இருக்கக்கூடிய ஒரு ஒரு சின்ன சிக்கல் அதுக்குள்ளார, ஒரு மனச்சிக்கல் இதுக்குள்ளார இருக்கு. ஏன்னா அந்த அமளிங்கிற அந்த கன்னியாஸ்திரி வந்து அவனை காதலிக்கிறா, அல்லது வந்து அவனோட பல்வேறு உறவு நிலை அவனுக்கு ஏற்படுது. அப்பெல்லாம் அவன் சொல்கிற விஷயம் என்னன்னா, ஒரு இடத்துல வரும், ஒரே இடத்துல மட்டும் அந்த ஸ்டேட்மெண்ட், இவன் என்ன சொல்ல வரான், உறுதியாக ஏதாவது சொல்கிறானான்னு நான் பார்த்துட்டே வரும்போது ஒரு இடத்துல சொல்கிறான், எல்லாம் அந்த இயேசு உருவத்திற்காகத்தான் அப்படின்னு அந்த இடத்துல வருது. அப்போ அந்த கன்னியாஸ்திரி இயேசுவினுடைய ஒரு உடலாக, வாழும் உடலாக அல்லது ஒரு மாதிரி உடலாக இருக்க போய் அவ காதலிச்சுட்டே இருக்கா. இது ஒரு விதமான காதல். இப்போ இதில் மூன்று விதமான பெண்கள் இருக்காங்க. ஒன்று, விரும்பி காமத்திலிருந்து விலகி காமம் வேண்டாம்னு கன்னியாஸ்திரியாக போன ஒரு பெண், அது ஒரு பெண் கதை. இன்னொன்று, காமம் வேணும், இயல்பான வாழ்க்கையில் வாழ விரும்புகிற ஒரு பெண், ஆனால் அவருடைய கணவன் இல்லை, அவளுக்கு மீண்டும் அந்த உடல் சார்ந்த ஒரு வாழ்க்கையை திரும்ப ஆரம்பிக்கணுங்கிற ஒரு பெண் கதை. இன்னொன்று, முழுக்க முழுக்க உடல் ரீதியாக அல்லது ஒழுக்க ரீதியாக கட்டுப்படுத்தப்பட்டு அவ சொல்லுவா, நான் வந்து வீம்புக்குன்னு தேவடியாளானவன் அப்படின்னு சொல்லி ஒரு இடத்துல ஸ்டேட்மெண்ட் கொடுப்பா. அப்போது முழுக்க முழுக்க தன் இஷ்டத்திற்கு தன் உடலை பயன்படுத்தி கொள்ள விரும்புகிற, காமத்தை ஒரு கட்டுப்பாடற்று எல்லா விழுமியங்களையும் உடைத்து நொறுக்கி அனுபவிக்கிற ஒரு பெண் அப்படிங்கிற ஒன்று வருது. அப்போ இந்த மூன்று பெண்களை வச்சு பார்க்கும்போது இதுக்குள்ள ஒரு உடல் இருக்குது, ஒரு பெண் உடல் இருக்குது. அந்த உடல், மூன்று உடல், மூன்று உடலினுடைய உணர்வுகள், திமிரல்கள், இதை வந்து இந்த நாவல் டிஸ்கஸ் பண்ணுறதா நான் நினைக்கிறேன். அது நேரடியாக டிஸ்கஸ் பண்ணப்படலை, ஆனால் அதுக்குள்ளார வந்து அந்த சென்சஸ் இருக்குது. இது நம்ம வாசிக்கும் போது நம்ம கிடைக்கக்கூடியது தான். இந்த மூன்று பெண்களுக்கு மத்தியில் நிகழக்கூடிய உடல் ரீதியான, உளவியல் ரீதியான, மன ரீதியான அனுபவங்களை தான் நாம் அதில் வாசிக்கிறோம்னு நினைக்கிறேன். அப்புறம் எனக்கு மெட்டஃபாரிக்கலாக தோணுது என்ன அப்படின்னா, ஒரு உடல், ஒரு வீடு, ஒரு ஆலயம், மூணு விதமான கட்டுமானங்கள். ஒன்று உடல். உடல் என்பது நம்முடைய வீடு. இன்னும் சொல்லப்போனால் நம்முடைய ஆன்மீக தமிழ் மித்திலேயே நம்முடைய உடலை வந்து ஆலயமாகவும் வீடாகவும் கருதுகிற ஒன்று உண்டு. இன்னொன்று வீடு. வீடுங்கிறதும் ஆலயமாகவும் உடலாகவும் கருதுகிற ஒன்று உண்டு. ஆலயம் என்பது இதற்கு இரண்டையும் ஒருங்கிணைந்த, ஆனால் அதை விடவும் புனிதத்தன்மை வாய்ந்த ஒன்றாக கருதப்படுது. அப்போ உடல், வீடு, ஆலயம், இந்த மூன்று பெண்கள், இவர்களுடைய மனநிலை, இதுதான் வந்து இந்த நாவலுக்குள்ளர வந்து டிஸ்கஸ் பண்ணுற விஷயமா எனக்கு தோணுது. பொதுவாக நான் வந்து எப்படி விரும்புவேன் அப்படின்னா, இப்போ ஒரு நட்கம்சனுடைய பசி நாவலில் வரக்கூடிய மன உரையாடல்கள் எனக்கு ரொம்ப பிடிக்கும். அந்த நாவல் முழுக்கவே ஒருத்தன் பசியோடு இருக்கிறான், அவ்வளோதான், என்ன நடக்குது அந்த நைட்லங்கிறது தான் கதை. ஆனால் அதனுடைய உரையாடல் வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும். இப்போ குற்றமும் தண்டனையும் நாவல் எடுத்துக்கிட்டோம்னா, ரஸ்கோல்னிகோவ் வந்து அந்த கிழவியை கொல்லலாமா அப்படின்னு யோசித்து கொல்ற திட்டம் போடுறதுக்கு ஒரு 300 பக்கம் போவோம், கொல்றது ஒரு 100 பக்கம் போவோம், கொண்டு முடிச்சதுக்கப்புறம் மொத்தமாக அந்த நாவல் போகும். அப்போது ஒரு சின்ன ஒருவனுடைய குற்றம், அந்த குற்றத்தின் மீதாக அவனுடைய குற்ற உணர்ச்சி, இதில் அவனுக்குள் நிகழ்கிற மன உரையாடல் என்பது ஒரு பெரிய லென்த்தியான ஏரியாவாக இருக்கும். எனக்கு அது ரொம்ப பிடிக்கும். ஆனால் இந்த நாவலில் அப்படியான மன உரையாடல்கள், கதாபாத்திரங்கள் தங்களை வந்து உணர்கிற அல்லது இன்னொருத்தருக்கு உணர்த்துகிற தருணங்கள் ரொம்ப கம்மியாக இருக்குன்னு நான் அதை ஃபீல் பண்ணுறேன். ஏன்னா இந்த நாவலில் மிக முக்கியமான ஒரு விஷயம் பேசப்படுது. உடல் அப்படிங்கிற ஒரு விஷயமும், உடல் மீறல்ங்கிற ஒரு விஷயமும், இதுக்குள்ளார மதம் ஒரு குறுக்கீடு செய்து, குடும்ப அமைப்புங்கிற ஒரு விஷயம் குறுக்க வருது. இப்படி நிறைய விஷயங்கள் இருக்கும்போது இதில் வந்து இன்னும் கொஞ்சம் தத்துவார்த்த உரையாடலையோ அல்லது வந்து அந்த நபர்கள் அந்த ஆளுமைகளுக்குள்ளேயே எழுகிற உரையாடல்கள் வாயிலாகவோ அல்லது ஆத்தருடைய நரேட்டிவாகவோ ஏதோ ஒரு வகையில் இதுக்குள்ள சில டிஸ்கஷன்ஸ் இருந்திருக்கலாம் அப்படின்னு எனக்கு தோணுச்சு. ஏன்னா ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு களம் அந்த நாவல் இயங்குற களம். அதில் இன்னும் கொஞ்சம் அது இருந்திருக்கலாம். இருந்திருந்தால் இன்னும் அது ரொம்ப முக்கியமான நாவலாக இன்னும் மாறி இருக்கும். இப்போவுமே ரொம்ப முக்கியமான நாவல் தான் கூட, இன்னும் அது முக்கியத்துவமான ஒரு நாவலாக இது மாறி இருக்க முடியும்னு நினைக்கிறேன்.
ஸோ இதில் வந்து ஒரு ஒரு சின்ன எனக்கு தோணுன ஒரு மைனஸாக தோணுன இடங்கள் என்ன அப்படின்னா வந்து, இது வந்து ஒரு முழுக்க முழுக்க ஒரு தூத்துக்குடி மாதிரியான ஒரு கடல் சார்ந்த ஒரு நிலத்தில் நடக்கிற ஒரு நாவல்னா கூட ரொம்ப ஒரு செவ்வியல் நடையில், ஒரு கவித்துவமான நடையில் இது இருக்கிறதுனால நான் அந்த லேண்டில் ஒரு சாதாரண மனிதனாக இதை நான் ஃபீல் பண்ண முடியல. ஒரு அழகான நாடக காட்சி அரங்கேறிக்கிட்டே இருக்குது, அதை நான் பார்த்துக்கிட்டே இருக்கிற எனக்கு ஃபீல் தான் தருது தவிர அந்த லேண்டில் நான் வந்து என் கால் பதிஞ்சு நான் அதுக்குள்ளே நிற்கலை. அது ரொம்ப ஒரு ஏஸ்தட்டிக்ஸ், அதுதான் பிரச்சனை அவன்கிட்ட. என்னன்னா ரொம்ப ஏஸ்தட்டிக்காக இருப்பான். அது அது அதில் வந்து ஒரு கல் உப்பு அதிகமாக போனால் கொஞ்சம் சுவை மாறும். அது கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் லைவ்னஸ் பண்ணியிருக்கலாம். அதாவது ஒரு ஃபோக்கியாக இல்லை அப்படின்னு சொல்கிறேன். அது ஒரு ஃபோக் லேண்டில் நடக்குது, ஆனால் கதை ரொம்ப சென்சிபிளாக இருக்குது, ரொம்ப ஒரு ஒரு மைக்ரோ ஃபீலிங்ஸ் பற்றி பேசுது. பட் அதுக்குள்ளார கொஞ்சம் ஃபோக்கினஸ் கம்மியாக இருந்த மாதிரி எனக்கு ஒரு ஃபீல். அப்புறம் அவன் ஒரு கவிஞனாக இருக்கிறது தான் இந்த நாவல் எழுதுறதுல, இந்த எழுத்து முறையில் ஒரு மிகச்சிறந்த ஒரு நரேட்டிவ் வர்றதுக்கு காரணமே அவன் ரொம்ப ஒரு நல்ல கவிஞனாக இருக்கிறது கூட தான். ஏன்னா ரொம்ப அழகான இடங்கள்லாம் சில இடங்கள் ஒவ்வொரு நாவலினுடைய ஒவ்வொரு பகுதி ஆரம்பிக்கிற இடமும் இருக்கட்டும், அல்லது விவரணைகளாக இருக்கட்டும், ரொம்ப பிரமாதமாக எழுதியிருக்கிறான். அதுதான் ஒரு சிக்கலும் கூட. ஏன்னா கவிஞன்ட்ட ஏகப்பட்ட படிமங்களும் அழகியல் உணர்ச்சியும் மொழி செரிமானமும் இருக்கிறதுனால அதை எவ்வளோ வைக்கணும் வைக்க வேணாங்கிறதுல ஒரு கண்ட்ரோல் தேவைப்படும். ரொம்ப கண்ட்ரோலாக தான் இருந்திருக்கிறான், பட் இன்னும் கொஞ்சம் கண்ட்ரோலாக இருந்திருக்கலாமோன்னு எனக்கு தோணுச்சு. சில இடங்கள் வந்து இப்போது உதாரணத்துக்கு வந்து மிகை காட்சிகளாக இருந்த மாதிரி எனக்கு தோணுச்சு. உதாரணத்துக்கு வந்து அந்த சிஸ்டரும் அவனும் கிணத்துக்குள்ள நின்று அவன் அந்த ஒரு ஒரு கெம்பு தானே அவன் பேர், கெம்புங்கிற ஒரு திருடன், அவன் வந்து அவனுக்கும் அந்த கன்னியாஸ்திரிக்கும் தான் காதல் ஏற்படுது. இவங்க ரெண்டு பேரும் பெரும்பாலும் ஒரு பாழும் கிணத்துக்குள்ளே தான் சந்திச்சுக்கிறாங்க. அவன் பாழும் கிணத்துக்குள்ளே தான் வாழ்கிறான். அப்படி சந்திச்சுக்கும் போது ஒரு நாள் மழை பெய்யுது, கிணத்துக்குள்ள நின்று பேசிகிட்டு இருக்கிறாங்க. அந்த தண்ணி அப்படியே மேலே எலும்பி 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 கழுத்து வரைக்கும் வந்து மேலே வரைக்கும் வர வரைக்கும் அவங்க பேசிகிட்டே இருக்காங்க அப்படின்னு இருக்குது. ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்குது அந்த இடம், நல்லா இருக்குது, சூப்பராக இருக்குது. ஆனால் அந்த ஒரு இடத்துல அந்த நாவல் சட்டுன்னு ஒரு வேற ஒரு ஏரியாவுக்கு போகுது. ரொம்ப மிகை காட்சியாக இருக்கிற மாதிரி எனக்கு தோணுச்சு. மிகை காட்சி வரக்கூடாதான்னா வரலாம், ஆனால் அது ஒரு ஒரு மேஜிக்கல் ரியலிசம் மாதிரி, அல்லது வந்து அந்த இடம் இன்னும் கொஞ்சம் அதே டோனில் விரிஞ்சா நான் அந்த ஃபீலிங்குள்ளே போயிட்டு வெளியே வந்துடுவேன். பட் அந்த இடம் வராமல் சின்னதாக ஒரு ஃப்ளாஷ் மாதிரி அந்த இடத்துல அங்கங்க இடத்துல சில இடங்கள்ல வருது. இப்போ உதாரணத்துக்கு வந்து சிக்னல், அந்த கெம்புக்கும் அந்த கன்னியாஸ்திரிக்கும் சிக்னல் எப்படி இருக்கும்னா, அந்த கன்னியாஸ்திரி வந்து அந்த கோபுரத்தினுடைய அந்த தேவாலயத்தினுடைய கோபுரத்திலிருந்து பார்ப்பாங்க எங்கேயாவது நெருப்பு எரியுதான்னு. எங்கேயாவது நெருப்பு எரிஞ்சுதுன்னா அவன் இவளுக்கு கொடுக்குற சிக்னலாக அவள் புரிஞ்சுப்பான். எங்கேயோ சமைச்சிட்டு இருக்கான் அல்லது எதையோ ஒன்று கொளுத்தி இவளுக்காக சிக்னல் கொடுக்குறான்னா அவள் போவா அப்படிங்கிற ஒரு சிக்னல் இருக்கும். திடீர்னு போகிற ஒரு வேகத்தில் ஒரு இடத்துல சொல்லியிருப்பான் வந்து அங்கே கொளுத்துனா இங்கே கொளுத்துனா அங்கே கொளுத்துனா வரவே இல்லை வரவே இல்லை வரவே இல்லை, ஒரு நாள் மொத்தத்தையும் கொளுத்திட்டான், காட்டையே கொளுத்திட்டான், அப்போ கூட வரல, மற்றவங்களாம் வந்து பார்த்தாங்க அப்படிங்கிறோம். அந்த இடத்துல சட்டுன்னு ஒரு மிகை சம்பவம் நடக்கிற மாதிரி தோணுது. இப்படி ஒரு சில இடங்கள்.
அது ஒரு பொய்டிக் லைசன்ஸ் தான், அது இருக்கலாம், ஒன்றும் தப்பு இல்லை. பட் எனக்கு என்ன தோணுச்சுன்னா, அந்த இடத்த இன்னும் விரித்து வேற ஒன்றா எழுதியிருந்தா நிறைய ட்ரீமி மூமெண்ட்ஸ் இந்த நாவலுக்குள்ளே இருந்திருக்கும். அது இன்னுமே கூட இந்த நாவலுடைய வேற ஒரு தன்மைக்கு அது மாற்றிருக்கும்னு எனக்கு தோணுச்சு. மற்றபடி இந்த நாவலினுடைய வாசிப்பு அனுபவங்கிறது ரொம்ப ரொம்ப ஒரு மேடைக்கு அல்லது ஒரு நாவல் வெளியீட்டு விழாவுக்காக நான் சொல்ல, உண்மையிலேயே இந்த நாவல் வாசிக்க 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 ஒரு நாக்கில் வந்து ருசி அப்படிங்கிற வாசிப்புக்கு ருசி இருக்குன்னு ஒன்று நம்மளாம் சொல்லிட்டு இருக்கோம்ல, அது என்ன டேஸ்ட் அப்படின்னு தெளிவாக எனக்கு சொல்ல தெரியல. ஒரு மாதிரி ஒரு ஹேசல்நட் காஃபி மாதிரி ஒரு டேஸ்ட், நரன் பாசையில் சொல்லணும்னா அமதிஸ்டில் குடிக்கிற ஒரு ஹேசல்நட் காஃபி மாதிரி இருந்தது அவனுடைய நாவல், இந்த மொழி இருந்தது. என்ன கேட்டால் வந்து நரன் வந்து ரொம்ப பொட்டென்ஷியலான ஒரு ஆள் நான் நினைக்கிறேன். எழுதியிருக்கிறத விட, இப்போ இந்த குமாரத்தி நாவல் விட அவன் இன்னும் பெட்டரான வந்து காட்சிகளை வந்து வேட்டை நாய்கள் எழுதியிருக்கான்னு நினைக்கிறேன் நான். அப்படி அவன்கிட்ட வந்து நிறைய கதைகள் இருக்குது, நிறைய ஆழமான விஷயங்கள் இருக்குது. ஆனால் இன்னும் நீளமாக, இன்னும் விரிவாக, ரொம்ப டிஸ்கஷனோட இன்னும் பெரிய பெரிய நாவல்களை வந்து இப்போ சைஸில் சொல்லலை நான், உலகத்தை சொல்கிறேன். அந்த நாவல் கதை உலகம் இன்னும் விரிவாக நரனால் எழுத முடியும். அவனுடைய பொட்டென்ஷியலோட கம்பேர் பண்ணும்போது இன்னும் அடுத்த நாவல் வேற மாதிரி இருக்குங்கிற ஒரு பெரும் எதிர்பார்ப்போட இந்த நாவலுக்கான என்னுடைய வாழ்த்துக்களை சொல்லி விடைபெறுறேன். நன்றி, வணக்கம்.